Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நியூ சிலபஸில் இலக்கணத்தில் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் part 4 வீடியோ பார்க்க போகிறோம். ஏற்கனவே 3 வீடியோ போட்டாச்சு. அதை பார்த்துட்டு வரவங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோக்கு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் தெளிவாகவும் இருக்கும். சிலபஸ் படி ஒன் பை ஒன்னாகவும் போட்டு வரோம். அதையும் இந்த வீடியோ முடிச்சோன்னு போய் பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோம்னா RRB, SSC, TNPSC எல்லாத்துக்குடைய நோட்ஸும் போடுறோம். வரிசையாக எக்ஸாமும் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து 1, 2, 3, 3 வீடியோ ஏற்கனவே போட்டாச்சு. இது 4வது வீடியோ. அதோட தொடர்ச்சியாக பார்க்கலாம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உஷார்னா விழிப்புன்னு அர்த்தம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஓகேங்களா? 77வது கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 78வது கொஸ்டின், பிறமொழி சொற்கள் இல்லாததை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிரச்சனைங்கிறதே பிறமொழி சொற்கள் தான். நெக்ஸ்ட்டு பியில் வந்து என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுதான் கரெக்டு. மற்ற எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வந்திருக்கா, அப்போ ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்டு. என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது அப்படின்னு ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஒரு வேர்டை கொடுத்து அது இணையான தமிழ் சொற்கள் கேட்டிருக்காங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னால் செவ்விலக்கியம் அப்படின்னு ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். அடுத்து 80வது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 81வது கொஸ்டின், பட்டு இணையான தமிழ் சொற்கள் கேட்டிருக்காங்க. பட்னா ஆனான்னு அர்த்தம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 82வது கொஸ்டின் என்னென்னா, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை காண்க. ஒரு தொடர் கொடுத்துட்டு அதில் பிறமொழி சொற்கள் இல்லாத தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடல் நீர் உப்பாக இருக்கிறது, இது மட்டும்தான் கரெக்டு. மற்ற எல்லாத்துலேயுமே பிறமொழி சொற்கள் கலந்துருக்கு. ஓகேங்களா? ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 83வது கொஸ்டின், இதில் வந்து ப்ரௌசர், அதுக்கு வந்து தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ப்ரௌசர்னால் உலாவி. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 84வது கொஸ்டின் பார்க்கலாம். 84வது கொஸ்டின் என்னென்னா, நாக்கிற்கு 4 ஆதார ருசி அப்படின்னா அந்த ருசி இருக்குல்ல, ருசி என்ற சொல்லுக்கு தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ருசினா சுவை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரிமோட் சென்சிங்க்கு தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ரிமோட் சென்சிங்னா தொலை உணர்தல். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. என்ன 86வது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். 86வது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பிறமொழி சொல் அற்ற தொடரை எழுதுக அப்படின்னு. ஆப்ஷன் ஏல விவாதம்னு இருக்கா, விவாதம் வந்து பிறமொழி சொற்கள். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. ஓகேங்களா? ஆப்ஷன் சியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அவர்கள் இருவருக்கும் இடையே கான்சர்வேஷன் அப்படின்னா அது இங்கிலீஷ். ஓகேங்களா? டிஸ்கஷன் அதுவும் இது எல்லாமே இங்கிலீஷ் கலந்துருக்கு. அதுவும் அப்போ ஆப்ஷன் பி மட்டும்தான் இங்கிலீஷ் கலவாமல் இருக்குது. 87வது கொஸ்டின் அதே மாதிரி தான் ஒரு வேர்ட் கொடுத்துட்டு அதில் பிறமொழி சொற்கள் கலவாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ் கடந்திருக்கு. ஆப்ஷன் டியில் மட்டும்தான் கடக்காமல் இருக்குது. 3 தொங்க கட்டிகளும் ஒன்றுக்கு ஒன்று எடை குறைவு. ஓகேங்களா? ஆப்ஷன் டி மட்டும்தான் கரெக்டு. மற்ற எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ் வேர்டு கலந்துருக்கு. 88வது கொஸ்டின் பார்க்கலாம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை காண்க அப்படின்னா டென்ஷன்னா மன அழுத்தம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 89வது கொஸ்டின், இதில் எது பிறமொழி சொற்கள் கலக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான். அதிகாலையில் விழித்தெழுவது நல்லது. ஓகேங்களா? ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்டு. மற்ற எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ் வேர்டு கலந்துருக்கு, பிறமொழி சொற்கள் கலந்துருக்கு. 90வது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஏற்ற தமிழ் சொல், ஒரு சொல் கொடுத்துட்டு அதுக்கு ஏற்ற தமிழ் சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேக்ஸ் அப்படின்னா தொலை நகலி. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெடிமேட் ட்ரெஸ்ஸுனா ஆயத்த ஆடை. இது அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெடிமேட் ட்ரெஸ்னால் என்ன? ஆயத்த ஆடை. ஓகேங்களா? Option C correct. Next 93வது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. 93வது கொஸ்டின் வந்து பொறுத்துக்கோ. ஓகேங்களா? செக்னா காசோலை. ஓகேங்களா? டிமாண்ட் டிராஃப்ட்னா வரை ஓலை. ஓகேங்களா? டிஜிட்டல்னா என்னென்னா மின்னணு மையம். டெபிட் கார்டுனா பற்று அட்டை. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 94வது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். 94வது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா எஸ்கலேட்டர் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. தமிழாக்கம் மின்படிக்கட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஓகேங்களா? வான்வெளியில் ஏற்றப்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தேன். அந்த ஆச்சரியத்துக்கு தமிழ் கேட்டிருக்காங்க. ஆச்சரியம்னா வியப்புன்னு அர்த்தம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. செக்குக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. செக்னா காசோலை. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சிப்ஸுனா சில்லுகள்னு அர்த்தம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு தமிழ் புத்தாண்டில் அனைவரும் சந்தோஷமாக, அந்த சந்தோஷத்துக்கு தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. மகிழ்ச்சியாய். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க. ஏற்கனவே 3 வீடியோ, இதோடு சேர்த்து 4 வீடியோ போட்டாச்சு. இந்த எல்லா வீடியோவும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.